எந்தெந்த கண்டிஷன்ஸுக்கெலாம் ஸ்டெம் செல்ஸ் யூஸ் பண்ணலாம்? கேன்சர்ஸ், பிளட் கேன்சர்ஸ், பிளட்டில் இருக்கிற டிசார்டர்ஸ், நிறைய டைப் ஆஃப் நோய்கள் பிளட்டில் ரத்தத்தில் வர்றது, அதுக்கு இம்யூனிட்டி, நம்மளோட எதிர்ப்பு சக்தி அணுக்களால் நம்ம டிசார்டர்ஸ் டேமேஜ் ஆகுது, நோய்கள் வருது. அது மெட்டபாலிக், நம்ம இந்த சோடியம், பொட்டாசியம், இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால, இந்த உப்பு சத்துக்கள்லாம் கம்மியாகிறதுனால இந்த நோய்களுக்கு, ஜெனட்டிக் கண்டிஷன்ஸ், நம்ம பிறவிலேயே வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கு இதுக்கும் சரி பண்ணலாம். வயசாகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், இப்போ மூட்டு வலி, சர்க்கரை நோய், இந்த பிபி வர்றது, இந்த எல்லாத்துக்குமே இதுக்கு ஸ்டெம் செல்னால் தெளிவு இருக்குது, ட்ரீட்மெண்ட் இருக்குது. தென் நம்ம லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்ஸ், இப்போ வந்து நான் ஆக்சிடெண்ட் ஆகுது, ஹெட் இன்ஜுரி ஆகுது, அந்த அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வருது, அவங்களுக்கு வந்து ஒரு கை இல்லைனா கால் வரல, கண் தெரியல, அவங்களுக்கு ஸ்டெம் செல் யூஸ் பண்ணலாம். அண்ட் லைஃப் ஸ்டைல்னால வேறு நாள் நிறைய சா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம், அதனால் வரக்கூடிய பாதிப்புகள், அதனால சர்க்கரை நோய் வரலாம். அந்த இதுக்கெலாம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இந்த ஸ்டெம் செல் தெரப்பின் மூலிமா. எப்படி அது பண்ணுது? ரீஜென்ரேஷன் மூலிமா நம்ம டேமேஜ் ஆகிற செல்ஸை வந்து திரும்ப வந்து அந்த அணுக்களை வந்து திரும்ப ரீஜென்ரேட் பண்ணி உயிர் கொடுக்குது. ஸோ இதுதான் அதோட நோக்கம். இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் Dr.Sasi.